ஆசிய கிண்ணத்தை தொடர்ந்து மகளிர் உலக கிண்ணத்திலையுமே கூட இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதி கொண்டாங்க. இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதுற மற்றும் ஒரு சண்டையை நேற்று நாங்க பார்த்தோம். சண்டையாகவும் மாறுமோ அப்படின்னு பார்த்தா அது வந்து வேற விதமா தான் போய் முடிஞ்சது. கை குலுக்கல் அப்படின்றது தவிர்க்கப்பட்டிருந்தது. ஏன் இவங்களும் கை குலுக்காம போனாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருந்தது. ஆனா போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மகளிர் அணியும் கூட கை குலுக்க மாட்டாங்க அப்படின்ற விஷயத்த பலரும் ஷேர் செய்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குதா? கடந்த உலக கிண்ணத்தின் போது போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா பாகிஸ்தான் அணியினுடைய ஒரு வீராங்கனைக்கு புதிதாக பிறந்த குழந்தைக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அணியினுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு இந்திய மகளிர் அணி உள்ள போயிட்டு அவங்களோட சந்தோஷமா பேசி சிரிச்சு குழந்தை பிறந்ததுக்கு வாழ்த்து சொல்லி குரூப்பா இருந்து போட்டோ எல்லாம் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டான மொமெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த நேரம் இன்டர்நெட்ல ரொம்ப வைரலா அந்த போட்டோஸும் வீடியோஸும் ஷேர் ஆயிட்டு இருந்தது. இந்த மாதிரியான போர்டிங்க பார்க்கும்போதுதான் கிரிக்கெட் வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்றது, விளையாட்டு அப்படின்றது விளையாட்டு தான் அப்படின்றத எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆனா இந்த வருஷம் அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற கவலை எல்லார் மத்தியிலுமே இருக்கு. இதையும் தாண்டி நேற்றைய நாளில் பாகிஸ்தான் மற்றும் இந்திய அணிகள் மோதிய மகளிர் உலக கிண்ணத்தினுடைய போட்டி தொடர்பான முக்கியமான தருணங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். போட்டிக்கு நடுவுல ஏதேதோ பிரச்சனை எல்லாம் வந்து போட்டி வந்து கொஞ்ச நேரம் தாமதமாகிறது, இடைநிறுத்தப்படுறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். முக்கியமா கொழும்பு ஆர் பிரேமதாச ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் நாய் உள்ள வந்து போட்டி கொஞ்ச நேரம் நிறுத்தி இருக்கிறாங்க, பாம்பு உள்ள வந்து கொஞ்ச நேரம் போட்டி நிறுத்தி இருக்கிறாங்க, மழை வாரது, அப்புறம் தரை வந்து ஈரப்பதனோட இருக்கிறது, இப்படி பல காரணங்களால இடைநிறுத்தப்பட்ட போட்டி நேற்று நுளம்பு தொல்லையால பூச்சிகள்லாம் வந்து சுத்திட்டு இருக்கு அப்படின்றதால போட்டியை இடைநிறுத்திட்டு பூச்சி மருந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் போட்டி கொஞ்ச நேரம் கழிச்சு ஆரம்பமாகியது. இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் அப்படின்னு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாலுமே கூட கொஞ்சம் பார்க்கும்போது ஆக்வர்டா இருந்தது. என்னடா நுழம்பு தொல்லைனால போட்டி வந்து கொஞ்ச நேரம் இடைநிறுத்தினாங்களா, பூச்சி மருந்து அடிச்சாங்களா அப்படின்ற மாதிரி சிலர் வந்து அதை பகடி பண்ணியும் ஆன்லைன்ல ஷேர் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. அதையும் காணக்கூடியதாக இருந்தது. மிக முக்கியமா பாகிஸ்தான் இந்திய அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டியில நாணய சுழற்சியிலேயே ஒரு பிரச்சனை வந்தாச்சு. ஆனா இது பத்தி ஐசிசி இன்னும் எந்த தகவலுமே சொல்லல, அதுக்கான விளக்கத்தை இதுவரைக்கும் கொடுக்கல அப்படின்னாலுமே கூட சமூக வலைதளங்கள்ல இதை பத்தி அதிகம் அதிகம் பேசிட்டு வராங்க. என்னன்னா, நாணய சுழற்சி மேற்கொள்ளப்படும் போது இந்திய கேப்டன் தான் அதை வந்து டாஸ் வந்து போடுறாங்க. போடும்போது பாகிஸ்தான் கேப்டன் சனா தான் டெய்ல்ஸ் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்படி இருந்துமே கூட நாணயம் வந்து கீழே விழுந்ததுக்கு அப்புறமா அதை வந்து பார்த்துட்டு நடுவரா இருந்தாலும் சரி அறிவிப்பாளரா இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே பார்த்துட்டு ஹெட்ஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா தலை தான் விழுந்திருந்தது நாணயத்தை பொறுத்த வரைக்கும். ஹெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தான் நாணய சுழற்சியை வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போறாங்க. ஆனா அவங்க சொன்னது டெய்ல்ஸ், விழுந்தது ஹெட்ஸ். எப்படி அவங்க தான் வின் பண்ணினாங்கன்னு சொன்னாங்கன்னு தெரியல. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றதாக பாகிஸ்தான் அறிவிக்கப்பட்டு பாகிஸ்தான் அணியினுடைய தலைவி தாங்கள் முதலாவதாக பந்து வீச்சை தெரிவு செய்கின்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இது இப்போ பரபரப்பா பேசிட்டு வர ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. எப்படி நாணய சுழற்சி இப்படி இந்தியாவுக்கு பாதகமாக வழங்கப்படலாம், பாகிஸ்தானுக்கு சாதகமாக வழங்கப்படலாம். இதுவே இந்தியாவுக்கு இப்படி ஒரு சாதகமான முடிவு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வெடிச்சிருக்கும். பாகிஸ்தானுக்கு கொடுத்ததால கொஞ்சம் சைலண்டா இருக்காங்களோ ஐசிசி, எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு வராங்க. இப்படி சர்ச்சையோட நாணய சுழற்சியில வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலாவதா பந்து வீச்சு தெரிவு செய்யறாங்க. இந்திய அணியினுடைய வீராங்கனைகள் சொல்ற அளவுக்கு பெருசா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சொற்ப ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்து போனாங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அவரேஜான டீசென்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் நேற்றைய நாள்ல கொடுத்திருந்தாங்க. இந்திய அணியினுடைய துடுப்பாட்ட வீராங்கனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அமைந்தது பாகிஸ்தான் அணியினுடைய பந்து வீச்சாளர் டயானா. நான்கு விக்கெட்டுகளை நேற்றைய நாள்ல கைப்பற்றியிருந்தாங்க. பத்து ஓவர்களை வீசி அறுபத்தொன்பது ஓட்டங்களை வழங்கி ஒரு மேடின் ஓவர் அடங்கலா பந்து வீசியிருந்தாங்க. நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. அதே நேரம் சதியா இக்பால் இரண்டு விக்கெட்டுகளையும் ஃபாத்திமா சனா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தாங்க. இதுதான் நேற்றைய நாள்ல அவங்களுடைய போலிங்ல பெஸ்டா கொடுக்கப்பட்ட விஷயமா இருந்தது. இதனை தொடர்ந்து துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி இந்திய அணியினுடைய பந்து வீச்சாளர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாம தடுமாறிட்டு இருந்தது எங்களால காணக்கூடியதாக இருந்தது. கடைசியா ரொம்ப போராடி நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையுமே இழந்திருந்தாங்க பாகிஸ்தான் அணி. எனவே இந்திய அணி ஒரு அருமையான வெற்றியை பதிவு செய்திருந்தது. எண்பத்தெட்டு ஓட்டங்களால இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. போட்டியினுடைய ஆட்ட நாயகியாக player of the match Kranti Gaud தெரிவு செய்யப்பட்டிருந்தார். மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இருபது ஓட்டங்களை வழங்கி மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிய கிராந்தி கவுட் தான் நேற்றைய நாள்ல பிளேயர் ஆஃப் the மேட்சாகவும் தெரிவாகியிருந்தார். மிக முக்கியமா நேற்றைய போட்டியை பொறுத்த வரைக்கும் இரு அணிகளையும் சார்ந்த வீராங்கனைகள் ஃபீல்டிங்ல கலக்கியிருந்தாங்க. கேட்ச் எல்லாம் ரொம்ப அருமையா பிடிச்சிருந்தாங்க. தீப்தி சர்மாவினுடைய ஒரு கேட்ச் கூட இன்டர்நெட்ல நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு அருமையான கேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் அணியினுடைய கீப்பரும் ஒரு சூப்பர் கேட்ச் பிடிச்சிருந்தாங்க. இப்படி அவங்களுடைய கழுத்தடுப்பு வந்து ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னு சொல்லி இரு அணி வீராங்கனைகளுக்கும் பாராட்டுகள் குவிந்து கொண்டிருக்குது. தொடர்ச்சியா இந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரினுடைய ஒவ்வொரு போட்டிகள் தொடர்பான சுவாரஸ்யமான அம்சங்கள், அதே நேரம் முக்கியமான தருணங்களோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.